வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஆலோசனை. அனைத்து சாதி அர்ச்சகர்களுக்கு இழைக்கப்படும் அவமரியாதையை தமிழக அரசு மூடி மறைக்க முயற்சிப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். மாவட்ட வாரியாக பள்ளிக் கல்வித்துறை செயல்பாடுகளை கண்காணிக்க குழு அமைப்பு, மாதம் ஒருமுறை நேரடியாக சென்று ஆய்வு செய்ய அறிவுறுத்தல். திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். முண்டந்துறை வனப்பகுதியில் உள்ள அருவிகளுக்கு செல்ல உரிய சாலை அமைக்காதது ஏன்? தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி. தனியார் நிறுவனங்களில் ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பா? விரிவான வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே நாளை மின்சார தொடர்வண்டி சேவை ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டத்தில் முகமூடி கொள்ளையில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது. முப்பத்தி இரண்டு பவுன் தங்க நகை, மகிழுந்து உள்ளிட்டவை பறிமுதல். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவராக அக்கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் கமல்ஹாசன் ஒருமனதாக மீண்டும் தேர்வு. வங்கதேச அணிக்கு ஐநூற்று பதினைந்து ஓட்டங்களை இலக்காக நிர்ணயித்தது இந்திய அணி. ரிஷப் பந்த், சுப்மன் கில் ஆகியோர் சதமடித்து அசத்தல்.